அந்தோணியாருக்கு நிகழ்ந்த 11வது புதுமை. அந்தோணியார் சில துறவிகள் கூட மெசினால வாழ்ந்துட்டு வந்தாரு. அவங்க மடத்துக்கு பக்கத்துல இருந்த கிணத்துல தண்ணி உப்பா இருந்தனால அவங்க ரொம்ப தூரம் நடந்து போய் தான் குடிக்கிறதுக்கு தண்ணி எடுக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருந்துதான். அவங்க டெய்லி அவ்வளோ தூரம் நடந்து போய் தண்ணி எடுக்கிறத பார்த்து அந்தோணியாருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துதான். அதனால அவரு கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணாராம், இந்த சுச்சுவேஷனை மாத்தி கொடுங்க அப்படின்னு. என்ன ஒரு அதிசயம், அந்த கிணத்து உப்பு தண்ணி இப்போ நல்ல தண்ணியா மாறிடுச்சான். இதனால அந்த மடத்துல இருக்கக்கூடிய துறவிகள் எல்லாரும் ரொம்ப மனமகிழ்ந்து கடவுளுக்கு நன்றி செலுத்தினாங்களாம். அந்தோணியாருக்கு நிகழ்ந்த 12வது புதுமை. 1221ஆம் ஆண்டு ஒரு கோடை காலத்துல கடற்பயணத்தின் மூலமா அந்தோணியார் மொரோக்கோ போய் சேர்றாரு. அங்க அவரு கடுமையான ஜுரத்தால பாதிக்கப்படுறாரு. மொரோக்கோல இருந்து அந்தோணியாரும் அவரோட துணையாளர் பிலிப்னோ அருட்சகோதரரும் போர்ச்சுகல் நோக்கி பயணமாகறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது கடல்ல கடுமையான புயல் வீசினால அவங்க போன கப்பல் இத்தாலிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிசிலி தீவை அடைஞ்சுதான். அங்க இருந்த துறவியர் மடமான மெசினாவில சகோதரர் பிலிப்னோவோட பராமரிப்புல அந்தோணியார் சிறிது காலம் தங்கி இருந்து அவரோட காய்ச்சலையும் குணமாக்குறாராம். அப்போ அந்த மடத்துல இருக்கக்கூடிய டைம்ல அந்தோணியார் தோட்ட வேலைகளை செய்யறதுல ரொம்ப ஆர்வம் கொண்டவரா இருந்தாராம். அன்னைக்கு அவர் நட்ட ஒரு தோடை மரம் இன்னைக்கும் பூத்து காய்த்து பலன் கொடுக்கறதாட்ட சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அது ஒரு புனித பண்டமாகவும் காட்சி பொருளாகவும் விளங்குதான். இன்னைக்கு இவ்வளோ வருஷங்கள் ஆகியும் புனிதரோட நாமத்தை அந்த தோடை மரம் நன்றியோடு உலகத்துக்கு எடுத்து காட்டிட்டு இருக்கான். இந்த அற்புதம் எல்லாம் வல்ல இறைவன் புனித அந்தோணியார் மூலமா அவரது உறுதியான பிரசன்னத்தை மக்களுக்கு கற்பிக்கும் பாடமா அமைஞ்சிருக்கு. அந்தோணியாருக்கு நிகழ்ந்த 13வது புதுமை. ஒரு சமயம் அந்தோணியார் ரமினி அப்படிங்கிற ஊருக்கு மறையுரையாற்ற போனாராம். அப்போ ஒரு குரூப்பு அந்தோணியாருக்கு எதிராக செயல்பட்டுட்டு இருந்தான். அந்த குரூப்பு மறையுரை கேட்டுட்டு இருந்த மக்களையும் மிரட்டி அவங்களையும் கேட்க விடாம பண்ணிட்டாங்களாம். தன்னோட மறையுரையை யாருமே கேட்காததுனால அந்தோணியார் பக்கத்துல இருந்த கடற்கரைக்கு போய் அங்க இருக்கக்கூடிய மீன்களை கூப்பிட்டு மறையுரை வழங்க ஸ்டார்ட் பண்ணாராம். அப்போ கடல்ல இருக்கக்கூடிய மீன்கள் எல்லாம் வந்து தங்களோட தலைகளை தண்ணிக்கு மேல உயர்த்தி அந்தோணியாரோட மறையுரையை கேட்க ஆரம்பிச்சதாம். அப்ப அந்தோணியார் அந்த மீன்களை பார்த்து, எனது அருமை சகோதர மச்சங்களே, நீங்க இறைவனுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கீங்க. ஏன்னா நீங்க வாழ நல்ல ஒரு இடத்தை தந்து புயலோ சூறாவளியோ உங்களை அழிக்காம பழுகி பெருகிட இறைவன் உங்களுக்கு அருள் புரிஞ்சிருக்காரு. யோனாவோட பேழையில இருந்த மிருகங்களை தவிர எல்லா விலங்குகளையும் அழிச்ச இறைவன் உங்களை வாழ வச்சிருக்காரு. யோனா இறைவாக்கினரை உங்க இனத்தை கொண்டுதான் ஆண்டவர் விழுங்க வச்சு 3ஆம் நாள் விடுவிச்சாரு. உங்களோட வாயிலிருந்து தான் காசை வாங்கி தனக்கும் ராயப்பருக்கும் வரி செலுத்தினாரு. விண்ணகம் போறதுக்கு முன்னாடி தான் உயிர்த்துள்ளதை அப்போஸ்தலர்களுக்கு வெளிப்படுத்த உங்களை உண்டுதான் காண்பிச்சாரு. இப்படி நிறைய காரணங்களுக்காக ஏனைய பிராணிகளை விட நீங்க ஆண்டவருக்கு ரொம்ப நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கீங்க அப்படின்னு உருக்கமா உரையாற்றினாராம். இந்த நிகழ்வு ஃபர்ஸ்ட் அந்தோணியாருக்கு எதிராக செயல்பட்ட குரூப்புக்கு மனமாற்றத்தை கொடுத்துதான் அவரோட மறையுரையையும் கேட்க ஆரம்பிச்சாங்களாம். அந்தோணியாருக்கு நிகழ்ந்த 14வது புதுமை.
போர்ஜஸ்ங்கிற ஊர்ல பொனிலா அப்படிங்கிற ஒரு ஆளு வாழ்ந்துட்டு வந்தாராம். அவரு அங்க இருக்கக்கூடிய மக்களை ரொம்ப துன்புறுத்திட்டு வந்தாராம். ஒரு நாள் இந்த பொனிலா அந்தோனியார் கிட்ட வந்து திவ்ய நற்கருணையில ஏசு இல்லை அப்படின்னு ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தானா. அதுக்கு அந்தோனியார் அவனுக்கு நிறைய எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்தோம், அவனால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியலையா. ஸோ அவன் அந்தோனியார் கூட ஒரு போட்டிக்கு தயாரானானாம். அந்த போட்டியோட ரூல்ஸ் படி பொனிலா அவனோட கழுதைக்கு 3 நாட்களுக்கு சாப்பாடு எதுவுமே கொடுக்காம 4வது நாள் அந்த கழுதையை கோயில் முற்றத்துக்கு கூட்டிட்டு வரணும். அந்த டைம்ல அந்தோனியாரும் நற்கருணைநாதரை கையில ஏந்திட்டு வரணும். அப்போ அந்த பட்டினியா இருக்கக்கூடிய கழுதைக்கு முன்னாடி அதுக்குரிய சாப்பாடும் வைக்கணும். அந்த கழுதை அந்த சாப்பாடை சாப்பிடாம நற்கருணைநாதரை வணங்கிச்சுன்னு சொன்னா பொனிலா அவன் அனுசரிச்சுட்டு வரக்கூடிய முறையை விட்டுட்டு திருமறையில இணைவதாட்டு வாக்களிச்சானா. இந்த நியூஸை விளம்பரமும் செஞ்சானா. இந்த ரூல்ஸை அந்தோனியாரை அக்செப்ட் பண்ணிட்டு 3 நாள் ரொம்ப உருக்கமா இறையாசிர் வேண்டி ப்ரேயர் பண்ணாராம். இப்போ போட்டி ஸ்டார்ட் ஆயாச்சு. பட்டினியா இருந்த கழுதையும் கூட்டிட்டு வந்தாச்சு. அந்தோனியாரும் திவ்ய நற்கருணையை கையில ஏந்திட்டும் வந்தாச்சு. அட் the same time பட்டினியா இருந்த கழுதைக்கு முன்னாடி அதுக்கு விருப்பமான சாப்பாட்டையும் வச்சாச்சு. அவ்வளோ பசியிலையும் அந்த கழுதை சாப்பாடை சாப்பிடாம அந்தோனியார் பக்கமா திரும்பி அவர் கையில வச்சிருக்கக்கூடிய திவ்ய நற்கருணைக்கு முன்னாடி விழுந்து வணங்கிச்சான். இதை பார்த்த பொனிலா, ஒரு கழுதைக்கு தெரிஞ்சதை நான் இவ்வளோ நாள் அறியாம போயிட்டேனே அப்படின்னு அழுது புலம்புனானா. அப்புறம் அந்த பொனிலாவும் மனமாறி உண்மையான விசுவாசியானானா. அந்தோனியாருக்கு நிகழ்ந்த 15வது புதுமை. இளவரசன் ஒருத்தன் திருச்சபை மேல ரொம்ப அக்கறையும் பற்றும் உள்ளவனா இருந்தானா. அதனால அவன் அங்க இருக்கக்கூடிய மக்களை ரொம்ப துன்புறுத்தி கட்டாயப்படுத்தி அவங்கள திருச்சபையில சேர்றதுக்கு வற்புறுத்திட்டு வந்தானா. கேள்விப்பட்ட அந்தோனியார் அந்த இளவரசனை சந்திக்கிறதுக்காக போனாரா. அப்போ அந்த இளவரசன் அந்தோனியாரை ரொம்ப பக்தியாட்டம் மரியாதையாட்டம் வரவேற்றானா. அதுக்காக அந்தோனியார் அந்த இளவரசனுக்கு நன்றியை சொன்னாராம். அப்புறம் அந்தோனியார் அந்த இளவரசன் கிட்ட, உங்களோட ஆட்சிக்கு உட்பட்ட இந்த மக்களை உங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி மதமாற்றம் செய்யறத நான் வெறுக்கேன், அதுக்காக நான் வேதனைப்படுறேன். பாவிகளுக்கு நண்பனா இருக்கிறது தான் நான் விரும்புறேன், அதுதான் நமக்கு இயேசு கற்பித்த பாடமும் கூட அப்படின்னு அந்தோனியார் சொல்ல, அதுக்கு அந்த இளவரசன், ஆனாலும் நம்மளோட திருச்சபையோட வளர்ச்சி முக்கியம் தானே அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்தோனியார், அப்படி இல்லை இளவரசே, பலாத்காரம் பரமனுக்கு பகை, அன்புதான் அவரோட ஆயுதம், அதுவும் பகைவன் மேல இருக்கக்கூடிய அன்பு. இதை பின்பற்றாம பலாத்காரத்தை பின்பற்றினா நாம கூட பாவிகள் தான் அப்படின்னு அந்தோனியார் அவருக்கு தெளிவுபடுத்தினாராம். அந்தோனியாரோட விளக்கமான உரையை கேட்ட அந்த இளவரசன் அவனோட பலாத்கார வழிமுறையை விட்டு அன்பு வழியை பின்பற்ற ஆரம்பிச்சானாம்.